அந்த இலங்கை மக்கள் இறப்புக்காக கவலைப்படல. ஐயோ நம் இனம் செத்து ஒழியுதே, செத்து போறாங்களே, மடிஞ்சு போறாங்களேன்னு யாரும் இறக்கப்படல. அவர் வந்து மே பதினெட்டு கொண்டாட அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
அது தனி நாடு, அது தனி சட்டம், அது ஐக்கிய நாடு சபை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடு.
ம். ம்.
அதுல வந்து நம்ம தலையிட இயலாது,
ம்.
சரி,
புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அப்ப ஏன் போனீங்க? நீ கை கொடுத்தீங்க, தலையிட இயலாது.
அது நமக்கு ரெக்வஸ்ட் தான் பண்ண முடியும்.
என்ன ரெக்வஸ்ட் பண்ணாரு போய்?
என்ன பண்ணாங்க ஐயா?
என்ன பண்ணாரு இவர்?
எங்க தமிழ் மக்களுக்கெல்லாம்
திருமாவளவன் போய் கை கொடுக்கணும்னா தமிழங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா?
ஏ
நீட் நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம். எங்ககிட்ட ரகசியம் இருக்கு. நீங்க என்ன ரகசியம் இது?
ஆமா, ரகசியம் இருக்கு. அதெல்லாம் அதான்
என்ன ரகசியம்?
அது சொல்ல மாட்டாங்க,
நான்கு ஆண்டு ஆயிடுச்சு.
ரகசியம். ஏ ரகசியத்தை எப்படி அவன்கிட்ட சொல்ல முடியும்?
சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்ல முடியும்?
அதான் ரகசியம், அதான் ரகசியம், சொல்லக்கூடாது.
அது ரகசியம், சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. கண்ட கனவை சொல்ல மாட்டாங்க, ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க, ஊழலை சொல்ல மாட்டார்கள், அடித்த கொள்ளையை சொல்ல மாட்டார்கள், சுரண்டிய ஒட்டுமொத்த தமிழகத்தை சொல்ல மாட்டார்கள்.
ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்?
இதெல்லாம் ரகசியம். இருபத்தி ஆறில் நாங்கள் தானே, அதுதான் அவர் சொல்லிட்டாரு, நாங்க விட மாட்டோம். இருபத்தி ஆறிலும் நாங்கள், முப்பத்தி ஒன்றிலும் நாங்கள், முப்பத்தி ஆறிலும் நாட்டை இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அப்போ ஒன்று சொத்து தானே.
இல்ல புனித ஆட்சி.
நீ பண்ண வேலைதான்.
எழுபத்தி ஏழு வயசுல இவ்வளவு ஆணவமா பேசுறவரு சைவமா அசைவமா?
சைவமா அசைவமா? ம்.
இப்போ வீட்டுல ஓய்வு எடுத்து பாத்துக்கிட்டு இருப்பாரு, சைவமா அசைவமான்னு. வேற என்ன பண்ண போறாரு அவரு? அது ஸ்டாலின் அனுப்பியிருக்காரு வீட்டுக்கு, போய் பாப்பாரு.
ம். போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
ஆஹ் அவர் ஆராய்ச்சி பண்ணுவாரு.
ம். ஐயா சைவமா அசைவமா ஐயா?
என்ன பண்றாங்க?
இல்ல நாங்க நான் தொண்ணூறு விழுக்காடு நாங்க வேலைகள்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க முதல்வர்.
யாரு சொல்றாங்க? அந்த மேயர் பிரியா சொல்றாங்க.
ம்.
பிரியா தானே சொல்றாங்க. அவங்க பிரியா சொல்லுவாங்க, பிரியா பிரியா சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து மேயரா இருக்கே பிரியா வந்தவங்க தான், அதனால அவங்க பிரியா தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்ப அவங்ககிட்ட ஓட்டு வாங்கி நீங்க எம்எல்ஏ எம்பி ஆனீங்கல்ல, உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க, பதவியை ராஜினாமா பண்ணுங்க.
அந்த ஓட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ராஜினாமா பண்ண சொல்றாங்க. சொல்லுங்க, பண்ணுங்க.
உண்மையான அவங்க தான் பதவியை ராஜினாமா பண்ணுங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி, திமுக மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நலமா?
நல்லா. ஓகே. இப்போ வந்து நல்லா இருக்குமா?
நீங்க நலமா?
இப்போ மே பதினெட்டை ஒட்டி வந்து seeman அவர்கள் வருட வருடம் வந்து இந்த இன அழிப்புனால வந்து அனுசரிக்கிறாரு.
ஆமா.
அதே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து அனுசரிக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனு அனுசரிக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க எவ்வளவு நாள் அனுசரிக்கிறாங்க? அவங்க எந்த அளவுல அனுசரிக்கிறாங்க? எவ்வளவு தூரம் போராடினாங்க? இன்னைக்கும் வந்து அந்த விடுதலை புலி இயக்கத்துல சார்ந்த தமிழர்கள், இலங்கையை சார்ந்த தமிழர்கள் அன்று மே பதினெட்டு அன்னைக்கு இறந்த மக்களுக்காக இறக்கும் பொழுது, இறக்கும் தருவாயில் மே பதினெட்டு அன்று இதே வந்து திருமாவளவனும் மற்றவர்களும் யாரோட கூட்டணியில இருந்தாங்க?
ம்.
அதை பாருங்க முத. அப்ப இவர்கள் விட்ட கண்ணீர் என்ன? இவர்கள் செய்த போராட்டங்கள் என்ன?
ம்.
ஒருத்தர் வந்து ஏசி, காலுக்கு ஒரு ஏசி, தலைக்கு ஒரு ஏசி வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இந்த பக்கம் ஒரு மனைவி, அந்த பக்கம் ஒரு துணை வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அப்ப அவர்களோடு இவர்கள் கை கோர்த்து பக்கத்துல நின்னாங்களே ஒழிய அந்த மக்களுக்காக கண்ணீர் விடல, அந்த இலங்கை மக்கள் இறப்புக்காக கவலைப்படல.
ம். ம்.
ஐயோ நம் இனம் செத்து ஒழியுதே, செத்து போறாங்களே, மடிஞ்சு போறாங்களேன்னு யாரும் இறக்கப்படல. அவர் வந்து மே பதினெட்டு கொண்டாட அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
மூணு மாசத்துக்கு முன்ன ஸ்ரீலங்காவில போய் அவர் இவரு இலங்கை பிரதமர் கை கோத்துட்டு வந்தவர் தானே இவரு.
விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன் கை கோத்தாரா இல்லையா?
ம்.
அன்னைக்கு ஸ்டாலின் கூட போனார்ல, அவர் எந்த முகத்தை வச்சு மே பதினெட்டு எதுக்காக சந்தோஷத்துல கொண்டாடுறாரா துக்கத்துல கொண்டாடுறாரா?
ம். ம்.
அது எங்களுக்கு தெரியணும்.
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உரிமை என்ன இருக்கு, என்ன உரிமையில அவங்க கொண்டாடுறாங்க அப்படின்ற கேள்வி வச்சிருக்காங்க.
அத நீங்க விளக்கம் சொல்லல எங்களுக்கு. சந்தோஷத்துல சோகத்திலயா?
ம்.
அவங்க கை குலுக்குனது அங்க போனது மிஞ்சி எஞ்சி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நல்வாழ்வு ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல பண்ண.
ஆஹ் ஐயோ
ம்.
சும்மா இந்த மாதிரி கதை விடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கணும்.
ஐயோ
அந்த கதை விடுறதெல்லாம் அவங்க அவங்க
ஆஹ் எங்க ராஜபக்சேக்கு கைய கொடுத்துட்டு
ம்.
ஒருங்கிணைப்பாளர் அவங்க ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கு.
இலங்கை அதிபருக்கு கை கொடுத்துட்டு இவங்க
ம்.
ஆஹ்
தமிழர்களுக்கு நல்லது செய்யறாங்களாம்.
இல்ல, நான் போய் கை கொடுக்கல, அவர் தான் என்கிட்ட கை கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
ஆஹ் நம்ம தான் பாக்குறோமே தம்பி.
ஏன் இவரே கை கொடுத்தாருன்னா அவர் கை கொடுத்தாருன்னா நான் எங்களுடைய நோக்கம் அங்க எஞ்சி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு சுய உரிமை இருக்கணும், அவங்க நல்ல முறையில வாழணுங்கிறதுக்காகத்தான் நாங்க போய் பார்த்தோம்.
ஒரு ஒரு இனத்தை கொண்ட பிரதமர்கிட்ட நீங்க போய் எப்படியா அதிபர்கிட்ட கையை கொடுக்க முடியும்?
சரி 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 தம்பி, இருங்க இருங்க.
இந்த கேள்வி.
சரி பாத்தி, சரிண்ணா பார்த்தாங்களண்ணா?
கொண்டாங்கன்னாக்கா அதெல்லாம் ஒரு டிப்ளமேட்டிக்ஸ், ஒரு அரசாங்கத்தினுடைய இதுல நம்ம தலையிட இயலாது.
ம்.
அது அந்நிய நாடு.
ம்.
ஆ
இலங்கை என்பது தமிழகத்தை சார்ந்தது இல்லை, இந்தியாவை சார்ந்த நாடு அல்ல.
ம்
அது தனி நாடு, அது தனி சட்டம், அது ஐக்கிய நாடு சபை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடு.
ம். ம்.
அதுல வந்து நம்ம தலையிட இயலாது,
ம்.
சரி.
புரிஞ்சுக்கோங்க.
ஆ அப்ப ஏன் போனீங்க?
ம்.
நீ கை கொடுத்தீங்க, தலையிட இயலாது.
அது நமக்கு ரெக்வஸ்ட் தான் பண்ண முடியும்.
என்ன ரெக்வஸ்ட் பண்ணாரு போய்?
என்ன பண்ணாங்க ஐயா, எங்க தமிழ் மக்களுக்கெல்லாம்
என்ன பண்ணாரு இவர்? திருமாவளவன் போய் கை கொடுக்கணும்னா தமிழங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா? ஆனா அந்த காட்டுக்குள்ளதான் வாழ்றாங்க தம்பி, குடிசையில தான் வாழ்றாங்க.
ம்.
மேல கூரை இல்ல, கீழே தரை இல்ல, சுத்திர சுவர் இல்ல, கல்வி இல்ல, வேலை இல்ல.
ம். படிப்பு இல்ல, கல்வி இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல. ம்.
மக்கள் எல்லாம் அவ்வளவு துயரத்துலதான் அந்த மிருகங்கள் சுத்திரும், அதுலதான் இன்றைக்கும் வாழ்றாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு அவங்க சாப்பாடு கஷ்டமா தான் படுறாங்க.
ம்.
இதெல்லாம் இருக்கலாம்.
ஆ
ம்.
ஆனா இப்ப பல லட்சம் வீடுகள் வந்து நம்மளுடைய இந்திய அரசு
ஆ ம்
ம்.
பிரதமரை போய் அப்ப போய் பார்த்துட்டு வந்தாரு.
ம்.
ம்
அது வந்து பல லட்சம் நம்ம உதவி பண்ணி நம்ம உதவியில அங்க நிறைய லட்சக்கணக்கான வீடுகள்.
ம். கச்சத்தீவுக்கே நீங்க ஒண்ணும் பண்ணல.
டேய்
ம்.
தம்பி இவங்க இப்படியே
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், கச்சத்தீவு
ம்.
பேசி
பண்ணல, கச்சத்தீவு
நீங்க
பேசி பேசி
கச்சத்தீவுக்கு என்ன, கச்சத்தீவு என்ன, கச்சத்தீவை பத்தி என்ன தெரிஞ்சு பேசுறீங்க?
இலங்கைக்கு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க
கச்சத்தையும் அடமானம்
சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் கூட எவனுக்குமே புரிதலே இல்லை.
வச்சிருக்கீங்க.
ம்
இல்ல ஆ
மாப்பிள்ள சொல்றாருல்ல, நான் வந்து நெய்தல் படையை வச்சு கச்சத்தீவு மீட்பேன்னு.
ம் ஆ கட்ட முடியாதுங்களா?
ஏன் மீட்க முடியாது?
ஆட போடா, நீ முத நெய்தல் படைன்னு ஒரு படையை திரட்டினாலே உன்னை தூக்கி உள்ள போட்டுருவான். ஜாவரத்துக்கு உள்ளதான் இருக்கணும்.
உங்களை மாதிரி பேசி பேசிதான் வெள்ளைக்காரன் காலில் விழுந்து கிடந்தாங்க நிறைய பேரு.
ஆமா,
ம்
எங்களை மாதிரி பேசினாங்க அந்த நாட்டை மீட்டெடுத்தாங்க,
ம்
யாரு
சுதந்திரம் வாங்கினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ம்
நாங்கெல்லாம் யாரு அதெல்லாம் கிடையாது.
நாற்பத்தி ஏழுல. உங்களை மாதிரியே பிற்போ பிற்போக்கு பேசி பேசி பேசிதான் வெள்ளைக்காரன் காலில் விழுந்து கிடந்தாங்க.
ம்
எங்களை மாதிரி வீரமா பேச சுதந்திரம் அடைஞ்சோம்.
ம்
ஒரு நாளைக்கு கச்சத்தீவை மீட்போம்.
ம் ம்
நீங்க கொண்டு கொடுத்துட்டீங்க, தார வார்த்துட்டீங்க. நீங்க எதை வந்து நீங்க செஞ்ச தப்ப ஏதாச்சும் ஒத்துருக்காங்களா?
ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. அவர்கள் செய்தது எல்லாமே சரி. கச்சத்தீவை கொடுத்தது மீட்ட முடியாது.
ம் வந்தவுடன் ம் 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 ம்
நீட்டு தேர்வை ரகசியம் சொல் தெரியும் எங்களுக்கு, மீட்டெடுப்போம். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிய திறன் செங்கல்ல தூக்கிட்டு வந்தாரு.
ம் ஐயா, நீட்டு தேர்வு, மதுக்கடை உடனே ஒழிச்சிடுறது.
ஒன்னை கைட்டி கிழிக்கல. ஆஹ் மதுக்கடை அம்மா சகோதரி. ஆஹ்
இப்போ அடுத்தது வந்து கட்சித்தீவு மீட்டு கொடுத்துருந்தா பல்வேறு அறிக்கைகள் கொடுத்துருக்கு.
ம்
என்ன நடைமுறைக்கு வந்திருக்கு சொல்லுங்க.
பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்க, மீட்டு விட்டோம்.
நீட்டு தேர்வு, மதுக்கடை, இது ரெண்டையும் சொல்லுங்க.
நீட்டு தேர்வுக்கு நாங்க வந்து எங்க ஆட்சி வரணும்.
எந்த ஆட்சிங்கய்யா?
ஒன்றியத்துல ஒன்றியத்துல
எப்ப வரணும்? இப்ப
எந்த
இந்திய
எந்த ஆச்சு?
எந்த ஆட்சிங்க?
இந்தியா கூட்டணி,
தூக்கத்துல தூக்கத்துல
எந்த ஆட்சிங்க?
இந்தியா கூட்டணி ஆட்சி
தூக்கத்துல
கொண்டுட்டு வந்தது யாரு?
வரணும்.
தூக்கத்துல.
கொண்டுட்டு வந்தது யாரு? நீட்டு தேர்வு கொண்டுட்டு வந்தது யாரு?
யாரு?
congress கொண்டுட்டு வந்தது.
ம் கையெழுத்து போட்டது யாரு கூட?
congress.
congress கொண்டுட்டு வந்தது, bjp அதை அலைன்ஸ் பண்ணி கொண்டு வளர்த்து விட்டது.
ஆமா
சொல்லுங்க.
நாங்க சட்ட பார்லிமெண்ட்ல தீர்மானத்தை தான் நிறைவேற்றி வச்சோம்.
ம் ம்
சரி.
அதை கொண்டுட்டு வந்தது யாரு? ஒன்றிய அரசு.
ம் சொல்லுங்க.
இப்போது இருக்க ஒன்றிய அரசு தான் அதை கொண்டு வந்துச்சு.
ம் பெத்தது யாருன்னு
karunanithi.
நான் நடைமுறைப்படுத்தினது யாரு?
கேக்குறாங்க.
அதை ஏ எத்தனை சட்டங்கள் அங்க பைசல் ஆகாம இன்னும் உள்ள பொதிஞ்சு கிடக்கு பார்லிமெண்ட்ல.
பெத்தது யாரு, வளர்த்தது யாரு?
ஆமா, நீங்க
ம்
அதை இதை மாத்திரம் இதை இதை தூசி தட்டி கொண்டு வந்தது யாரு?
ஆட்சியில இருக்கிறவங்க புதஞ்சுதான் கிடக்கும்.
தூசி தட்டி கொண்டு வந்தது ஒன்றிய அரசு.
யாரு என்னத்த
ம் ம்
ஆஹ் எதை தூசி தட்டினாங்க?
எதை தூசி தட்டினீங்க? ஆ சொல்லுங்க.
ம்
இந்த இந்த இதைத்தான் நம்ம நீட்டு தேர்வை தான் தூசி தட்டி அவன் கொண்டு வந்தான்.
சரி, என்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன ரகசியம் அது?
இதுக்கு ஜெய ஜெயலலிதா ஜெயலலிதாமா ஓராண்டு காலம் அதை தடை உத்தரவு போட்டுச்சு.
ம்
சரி, அது பொம்பளை.
அதுக்கப்புறம் வந்த எடப்பாடி கையெழுத்து போட்டு கொண்டு வந்துட்டாரு.
ம் ம் ம்
சரி,
நாலு வருஷம் சர்வீஸ்ல ஆயிடுச்சு.
ம் ம்
நாலு வருஷம் சர்வீஸ் ஆனதை நாங்க போய் இடையில நிப்பாட்ட எங்களால இயலல.
நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க, நாங்க வந்த உடனே நீட்டு தேர்வு நீட் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம், எங்ககிட்ட ரகசியம் இருக்கு.
நாங்க சொன்னோம்ப்பா, டே
நீங்க என்ன ரகசியம் இது?
ஆமா ரகசியம் இருக்கு, அதெல்லாம் அதான்
என்ன ரகசியம்?
அது சொல்ல மாட்டாங்க,
நான்கு ஆண்டு ஆயிடுச்சு.
ரகசியம். ஏ ரகசியத்தை எப்படி அவன்கிட்ட சொல்ல முடியும்?
சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்ல முடியும்?
அதான் ரகசியம், அதான் ரகசியம், சொல்லக்கூடாது.
அது ரகசியம், சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. கண்ட கனவை சொல்ல மாட்டாங்க, ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க, ஊழலை சொல்ல மாட்டார்கள், அடித்த கொள்ளையை சொல்ல மாட்டார்கள், சுரண்டிய ஒட்டுமொத்த தமிழகத்தை சொல்ல மாட்டார்கள்.
ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்?
இதெல்லாம் ரகசியம், இதெல்லாம் ரகசியம், இதெல்லாம் வெளில வெளில சொல்லக்கூடாது.
ம் ம்
நாங்க என்ன சொல்லுவோம்னா எதிர்கட்சியை விமர்சிப்போம்.
ம்
யாராச்சும் வந்து எதிர்கட்சிக்கு போட்டிட்டா விமர்சிப்போம், பிரதமரை விமர்சிப்போம், ஆனா பின்னாடி போய் காலில் விழுவோம், எதிர்கட்சியை விமர்சிப்போம், அப்புறம் எங்கேயாச்சும் போனா கை குலுக்குவோம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க.
எதிர்கட்சியை விமர்சிப்பீங்க, காலில் விழுவீங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதெல்லாம் கை குலுக்குவாங்க.
கை கொடுக்குறாங்க.
மேல டெல்லிக்கு போனா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார்கள்.
ம். தொடர்ந்து சொல்லுங்க.
அது அவர்கள்ட்ட போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீட்டு தேர்வை ரத்து செய்ய போறோம்.
ம். ம்.
ஒன்னும் செய்ய முடியாது இவங்களால.
ம். ம்.
இதுல இன்னும் ஒண்ணு ஆச்சரியம் என்ன தெரியுமா?
ம்.
நேத்து பேசினாரு பாருங்க, திராவிட மாடல் மன்னர், மன்னர் பரம்பரை பேசினாரு.
ம். யாரு? முதல்வர் முதல்வர் முதல்வர். ம்.
இருபத்தி ஆறில் நாங்கள் தானே, அதுதான் அவர் சொல்லிட்டாரு, நாங்க விட மாட்டோம்.
ம். ம்.
இருபத்தி ஆறிலும் நாங்கள், முப்பத்தி ஒன்றிலும் நாங்கள், முப்பத்தி ஆறிலும் நாட்டை இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
ம். ம்.
அப்போ ஒன்று சொத்து தானே.
இல்ல, புனித ஆட்சி நாங்க கொடுத்துட்டோம், அதனால வந்து மக்கள் எங்களை திரும்பவும் தேர்ந்தெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க தம்பி, காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டு மக்கள் காரி காரி துப்புறாங்க.
ம்.
மதுக்கடையை வச்சு தாலி அறுத்த இந்த பெண்கள் எல்லாம் ஆஹ் வேணாம் வேணாங்கிறாங்க.
இல்ல, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ம், இலவச பேருந்து கொடுக்குறோம்.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணாம், இலவச பேருந்து வேணாங்கிறாங்க.
ம். ம்.
இது நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு ரூபாயை கொடுத்துட்டு அவங்கள உழைக்காத அப்படியே சோம்பேறி ஆக்கிறீங்க நீங்க.
ம்.
அவங்க வந்து நாங்க காலங்காலமா பஸ்ல போய்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
நாங்க வந்து நீங்க பஸ் விடுறதுக்கு நடந்து போனோமா, இல்ல பயணம் பண்ணாம இருந்தோமா?
ம்.
ஆயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து போற எங்களுக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்து போக தெரியாதா?
ம்.
சும்மா இவங்க வந்து கண் துடைப்பு.
எங்களுக்கு இலவசம் வேணாம், உரிமை வேணும்னு கேக்குறாங்க. என்ன கொடுத்துருக்கீங்க?
என்னத்த கொடுத்தாங்க? புடலங்காவை கொடுத்தாங்க.
ம்.
ஒன்னும் சாராய கடையை கொடுத்துருக்காங்க.
இல்ல ஐயா மௌனமாவே இருக்கு.
கஞ்சா வியாபாரம் பண்ண நல்லா மக்களை திறந்த வெளியே விட்டுருக்காங்க.
ம்.
அது பெண்களை வந்து கற்பழிக்கலாம் எங்க வேணா.
ம்.
கற்பழிச்சா நாங்க வந்து நாங்க யாரும் கண்டுக்காம இருப்போம்.
மகளிர்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படின்றாங்க.
யாரு?
அவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றாங்க.
ஐயோ, இவங்களாலதான் ஆபத்து.
ம்.
இந்த ஞானசேகரன் யாரு?
ம்.
இந்த மேல மேம்பாலத்துல பசங்க வந்து கார்ல போய் மடக்குனாங்கள பெண்களை, அவங்க எந்த கொடி கட்டியிருந்தாங்க?
ம். ம்.
டூல்ல பிரச்சனை பண்றவங்க எந்த கொடி கட்டியிருக்காங்க?
ம்.
சாராயங்கள்ல போய் கந்து வட்டி கேட்கிற கவுன்சிலர் யாரு, எந்த பேஜ் போட்டிருக்காங்க?
ம்.
பிரியாணி கிளம்பி ஓசி பிரியாணி கேட்கறது யார், எந்த கரை வெட்டி கேட்டிருக்காங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இத்தனை கேள்வி கேட்கறாங்க, ஒரு கேள்விக்கிட்ட உங்களுக்கு பதில் இல்லை.
எல்லாமே தப்பு தாளங்கள், தப்பு தப்பா தப்பு தப்பா பேசு.
ம். ம்.
பிரியாணி கடையில போய் பேசின அந்த நாயை நாங்க ஆட்சியில் இல்லாத போது நடந்தது தான். உடனே அவங்கள பதவி விட்டு நெக்கி போடான்னு பத்தி விட்டுட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நாங்க பேசுறது, என்ன நாங்க பண்ணோம் சொல்லுங்க.
ம். ம். ம்.
நாங்க எல்லாமே ஸ்டேட்மெண்ட் இருக்கோம்.
ஐய, உங்க ஆட் உங்க கட்சியில இருக்காங்க அத்தனை பேருமே மமதை, திமிரு, ஆணவம். ஒரு தொண்டனுக்கு கூட கொடி பிடிச்சோன்னா பெரிய முதலமைச்சர் நினப்பு.
ஓசி பஸ்ஸு.
ஓசி பஸ்ன்னு பேசுறது, படுக்கிறது, நிக்கிறது, நடக்கிறத பத்தி பேசுறது, அப்புறம் மேக்கப் பத்தி பேசுறது, இதெல்லாம் அவர்கள் தற்குறிகள்.
ம். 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 ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்ல. ம்.
ஏம்மா நீ தாம்மா பேசி பேசி அவர் பாவம் பொன்முடி அமைச்சர் பதவியிலிருந்து கட்சி பதவியிலிருந்து நீக்கி இப்ப பாவம் வீட்டுல போய் முடங்கிட்டாரு.
பாவமா போ பாவமா
ஒன்னாலதான் ஒன்னாலதான் நீ பண்ண வேலைதான்.
ம்.
எழுபத்தி ஏழு வயசுல இவ்வளோ ஆணவமா பேசுறவரு சைவமா அசைவமா?
சைவமா அசைவமா? ம்.
இப்போ வீட்டுல ஓய்வு எடுத்து பாத்துக்கிட்டு இருப்பாரு, சைவமா அசைவமான்னு. வேற என்ன பண்ண போறாரு அவரு? அது ஸ்டாலின் அனுப்பியிருக்காரு வீட்டுக்கு, போய் பாப்பாரு.
ம். போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
ஆ, அவர் ஆராய்ச்சி பண்ணுவாரு.
ம்.
ம் ம் பொன்முடியா?
ஐயா சைவமா அசைவமா ஐயா?
இல்ல, இந்த அம்மா பேசின பேச்சுல தான் அது முதல்வருக்கு போய் அவருடைய கட்சி பதவியை நீக்கினாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த நாள் எபிசோட்ல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தாங்க.
ம் ம்
அதுதான் ரொம்ப ஒரு இதாகி பரவி அவருடைய மந்திரி பதவியே போயிடுச்சு.
ம். ம்.
ஆகையினால இதெல்லாம் வந்து இந்த பாவம்லாம் வந்து அவங்க
என்னமோ ஒரு பெரிய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணதை நாங்க விமர்சிச்சது மாதிரியும், ஆயிரம் கல்யாணம் பண்ணி வச்சதை நாங்க விமர்சிச்சது மாதிரி தற்குறி மாதிரி பேசுறாரு.
ம்.
பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க. பெண்களை அவமான திமுக ஆட்சிக்கு வந்திருந்தா நாலு வருஷமா பெண்களை அவமானப்படுத்துறாங்க.
ம்.
கேட்டா ஓசிங்கிறது, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றது, இலவசமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மேக்கப் போட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களோ அப்படின்னு கேட்கறது, இவரு போய் நிக்கிறது நடக்கிறத பத்தி பேசுறது, என்ன இதெல்லாம் அரசியல்?
ம். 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 ம்.
ஒரு அரசியல்வாதிங்க.
இல்ல, இது திராவிட ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமான ஆட்சி.
ம் ம்
இங்க நான் முதல்வர் இல்ல, இங்க எல்லாருமே முதல்வர் தான் அப்படின்னு ஐயா பேசுறாரு, முதல்வர் பேசுறாரு.
யார் சொல்றது? முதல்வர் பேசி யார் முதல்வர் சீட்ல கொண்டு உட்கார வச்சாரு?
ம்.
பக்கத்துல போன திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க.
ம். இல்ல மை ம்.
முதல்வர் சீட்டு எல்லாரும் உரிமைன்றாரு. பக்கத்துல போன திருமாவளவன் அந்த சீட்ல உட்கார வேண்டியது தானே, பிளாஸ்டிக் சேர் உட்கார வச்சாங்க.
ம். ம்.
மாணவர்கள்லாம் வந்து கும்பிடுறாங்க. அப்படி போ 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 போட்டு விரட்டுறாரு.
ம்.
ஒரு பெண் வந்து தொட்டுட்டாங்க, ஒரு தொட்டா அடிக்கிறாரு.
இல்ல, இப்போ பேருந்துல பேருந்துல மகளிர் கூட எல்லாம் உட்காந்து இப்ப பயணிச்சார்ல, பாத்தீங்களா இல்லையா? ஆ.
அதெல்லாம் ஷூட்டிங்.
ம்.
அதெல்லாம் வந்து அவருக்கு நினப்பு வந்து எம்ஜி ராமச்சந்திரன் நினப்பு, சிவாஜி கணேசன் நினப்பு.
ம்.
அப்படியே மாடல் மாடலா நடிக்கிறாரு அவரு. அப்படியே பெண்கள் பக்கத்துல சிரிக்கிறது.
ம்.
இதை மட்டும் சொல்றீங்களா? பெண்கள் பக்கத்துல பஸ்ல உட்கார்ந்துறத பத்தி பேசுறீங்க சொல்றீங்களா? முந்திரி காட்டுல மந்திரி கொட்டை, முந்திரி கொட்டை, மந்திரி கொட்டை, அதை எடுப்பதற்கான மாத்தி மாத்தி பேசுனா அதையே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேட்டிருக்கீங்களா இல்லையா? கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, நான் பார்க்கணும், இனிமே தான் பார்க்கணும்.
பாருங்க, முந்திரி காட்டுல வேலை செய்ய மந்திரி முதல்வர் தான் மந்திரி கோட்டை.
ம். முதல்வர் பேசியிருக்காரு. ம். நீங்க பாத்துருக்கீங்களா ஐயா? ஐயாவே பார்க்கல.
அது ஐயா அதெல்லாம் பார்க்க மாட்டாரு, இதெல்லாம் பார்க்க மாட்டாரு.
ம். ம்.
அவரை தூர் வாடுறது, அந்த அண்ணன் அவரு ஸ்டாலின் போயிட்டு எல்லாருக்கும் பூ போட்டுக்கிறது, இந்த மாதிரி சில விஷயம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தம்பி.
ம். ம். ம்.
இவங்க பூ போட்டுக்கட்டும், மாலை போட்டுக்கட்டும், ஆராத்தி எடுத்துக்கட்டும், இவங்க வந்து என்னென்ன பண்ணி தொலைச்சிக்கட்டும்.
ம்.
மக்கள் நலனை பார்க்கணும், மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க பார்க்கணும்.
ம்.
இப்ப பேஞ்ச மழையில ஊரெல்லாம் தண்ணியில நிக்குது.
ம்.
என்ன பண்றாங்க?
இல்ல, நாங்க நான் தொண்ணூறு விழுக்காடு நாங்க வேலைகள்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க முதல்வர்.
யார் சொல்றாங்க? அந்த மேயர் பிரியா சொல்றாங்க.
ம்.
பிரியா தானே சொல்றாங்க. அவங்க பிரியா சொல்லுவாங்க, பிரியா பிரியா சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து மேயரா இருக்க பிரியா வந்தவங்க தான், அதனால பிரியா தான் சொல்லுவாங்க.
ம்.
என்னத்த நலன் செஞ்சு கிழிச்சிருக்காங்க இவங்க, அதை சொல்லுங்க.
ம். ம்.
ரோடு போட்டிருக்கா, ஒரு கட்டுமானம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க, பள்ளம் தோண்டினாங்க, மூடுனாங்க, வெட்டாங்க, அது எதுவுமே செயல்படல. நம்ம மக்களோட வரி பணம் நாசமா போகுது. இன்னைக்கு நிலைமை தெரியுமா உங்களுக்கு? அடையாறு அந்த ஆற்றங்கரை ஓரமா இருக்க மக்களை வீட்டை இடிக்கிறாங்க. சேகர் பாபு அறநிலையத்துறை வந்ததுல இருந்து அவர் செய்யற வேலை என்ன?
ம். ம். இல்ல, ஆக்கிரமிச்சுட்டாங்க மக்கள், அதனால தான் நாங்க இடிக்கிறோம் அப்படின்றாங்க.
எப்ப ஆக்கிரமிச்சாங்க?
ம்.
இன்னைக்கா, நேத்தா, முந்தா நாளா, போன வருஷமா, போன வருஷமா, அறுபது வருஷமா இருக்காங்க தம்பி, அறுபது வருஷமா இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த மக்கள் கிட்ட வாக்கு கேட்கும்போது அந்த ஏரியாவுக்கு போனீங்கல்ல, அந்த அடையாறு அந்த கூவம் நதி கரையில இருக்க பெண்கள்கிட்ட வாக்கு வாங்குனீங்கல்ல, அந்த பெண்கள் தான் கொடி பிடிச்சாங்க, அந்த பெண்கள் தான் கோஷம் போடுவாங்க.
ம். ம். ம்.
இவர் வந்து வெளியில வரும்போது அந்த பெண்கள் தான் முன்னாடி நிப்பாங்க.
ம்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்து கூப்பிடும் போது உங்களுக்கு தெரியலையா? அது அங்க வாக்கு கேட்டு உள்ள போன எம்எல்ஏ எம்பிக்கு தெரியலையா?
ம்.
சரி, அவங்க வந்து நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், அவர்கள் அங்க வந்து புறம்போக்கு நிலத்துல இருக்கிறாங்க, அவர்களுக்கு அங்க இருக்க உரிமை இல்லை. கட்டிய வீடு அவர்களுக்கு சொந்தம் இல்லை, அந்த கரண்டை வந்து காசு கொடுத்தவங்க வாங்க சொந்தம் இல்லை. அப்ப வந்து அந்த எல்லாத்தையும் இடிச்சு தரமாட்டமாக்கிட்டு அவங்க வெளியேற சொல்றீங்க. எதுவுமே அவர்களுக்கு சொந்தம் இல்லாத போது ஏன் மானம் கெட்ட பயலுங்களா, நீங்க கொடுத்த ஆதார் கார்டு எப்படி செல்லும், நீங்க கொடுத்த ரேஷன் கார்டு எப்படி செல்லும், ஓட்டர் ஐடி எப்படி செல்லும், அவங்கள்ட்ட ஓட்டை எப்படிடா செல்லும்?
ம்.
அப்ப அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கி நீங்க எம்எல்ஏ எம்பி ஆனீங்கல்ல, உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க, பதவியை ராஜினாமா பண்ணுங்க.
அந்த ஓட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ராஜினாமா பண்ண சொல்றாங்க. சொல்லுங்க, பண்ணுங்க.
உண்மையானவங்க தான் பதவியை ராஜினாமா பண்ணுங்க. ஏன்னா அவர்கள் செல்லாதவர்கள், அவர்கள் செல்லாதவர்கள்.
ம். ம்.
அவங்க வந்து புறம்போக்கா இருக்கிறவங்க. இன்னைக்கு அவங்க இருக்க தகுதியில வீட்டை இடிக்கிறீங்கல்ல, அந்த மக்களுக்கு இருக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, அந்த மக்களோட வாக்குகளை திருப்பி கொடுங்க.
ம். ம். ம்.
எத்தனை ஆயிரம் வாக்குகள் திருப்பி கொடுங்க. அங்க இருக்க எம்எல்ஏ எம்பியும் உடனே வந்து நீங்க ராஜினாமா பண்ணுங்க.
ஐயா, நீங்க அம்மா அம்மா சொல்ற மாதிரி அம்மா சொல்ற மாதிரி நீங்க வாக்கு திருப்பி கூட பதவியை கொடுக்க வேணாம். முதல்வர் இன்னும் கூட போய் பார்க்கல, அதுக்கான ரீசன் சொல்லுங்க.
எது போய் முதல்ல பார்க்கணும்?
ஓ, தமிழ்நாடு முதல்வர் தமிழ்நாடு மக்களுக்கு அப்போ நிக்க மாட்டாரு. ம், நிக்க மாட்டாரு.
இங்க பாரு,
ம்.
ம்.
அது சட்டப்பூர்வமா நடவடிக்கை நடக்குது.
என்னது,
என்ன நடக்குது? இடிக்கிறதா?
என்ன இடிக்கிறது?
புல்டோசர் வச்சு இடிக்கிறதா?
ஏமா உங்களுக்கு இடிக்கிறதாம்மா தெரியும்.
ஆமா ஆமாண்ணா, நாங்கெல்லாம் வந்து அந்த ஊருக்கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
எத்தனை தடவை ஏமா
தாலியெல்லாம் அறுத்து அடமானம் வச்சு கட்ட வீடு.
இங்க பாரு, எத்தனை நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க தெரியுமா?
ஆ யாரு?
பல நோட்டீஸ்கள் கொடுத்து அதெல்லாம் அப்படியெல்லாம்
எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம தான் அந்த வீட்டை இடிக்கிறாங்க அப்படின்றது
ஓ, அப்ப வந்து உங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் கட்ட காலேஜ் எல்லாம் புறம்போ கட்டுல கட்ட இடிங்க.
செய்ய முடியாது. அப்படியெல்லாம் செய்ய இயலாது கண்ணு. எந்த விதமான எந்த விதமான அறிவிப்பு இல்லாம செய்ய இயலாது.
புறம்போ இடத்துல கட்டி வைக்கிற காலேஜ் அதை இடிங்க.
இன்னைக்கு நியூஸ பாருங்க.
ம்,
இன்னைக்கு நியூஸ்ல சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம அந்த மக்கள், பொதுமக்கள் பேசுறாங்க, எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல.
ஆமா அழுகுறாங்க.
அதெல்லாம் அவங்க பேசுவாங்க.
ம்.
அதெல்லாம் அறிவிப்பு கொடுக்காம எதுவும் செய்ய முடியாது.
சரிடா சரிடா, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேண்ணா. ரைட், வேணாம் தம்பி, நீங்க அதை இடிச்சு என்ன பண்ண போறீங்க?
ம். என்ன பண்ண போறீங்க?
ரோடு போட போறோம், நீங்க தான்.
ரோடு போட்டு யார் நடக்க போறா? யார்? நாங்க எங்க எங்க அதான் கூவத்துல போய் நாங்க நடக்க போறோம்? வாக்கிங் போறதுக்கு பார்க்கு கட்டுறாங்களாம். மக்கள் வாழ்வாதாரம் முக்கியமா உங்களுக்கு நடைப்பயிற்சி போக இடம் முக்கியமா? நடைப்பயிற்சி யாருக்கு தெரியுமா?
இல்ல ஐயா, டெல்லியில போய் நடக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. அதனால அங்க கட்டினா.
அந்த நடைப்பயிற்சி யாருக்கு தெரியுமா? கூவம் நதிக்கரைக்கு இந்த பக்கம் ஏழைகள், இந்த பக்கம் பணக்காரன் கோடீஸ்வரன், மாட மாளிகை கோபுரம் கட்டி வச்சிருக்கான்.
ம் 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 அவங்கள உங்களால ஏதாவது பண்ண முடியுங்களா?
அவன் மேல கை வைக்க முடியுமா அவங்களால? அவங்க அந்த பில்டிங் இடிக்க முடியுமா? அது உள்ள நுழைய முடியுமா அந்த காம்பவுண்ட் சுவத்துல?
ம்
ஏன்னா அங்க பணம் உங்க வாயை அடைச்சிருது.
ம் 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 ம்
இவங்க ஏழைகள், இவங்க வந்து ஏழைகள், பணம் இல்லாத பாமர மக்கள். அதனால வந்து அசால்ட்டா போய் வீட்டை இடிக்கிறீங்க. பின்ன அதான் அந்த நகரைக்கு போய் காலை வச்சு பாரு.
ம்
ஏன்னா நீங்க தான் அங்க பட்டா கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருப்பீங்க, நீங்க தான் அங்க வக்காலத்துக்கு வருவீங்க.
ம்
அங்க ஒண்ணும் பண்ண முடியாது, ஏழைகள்.
ம்
அப்ப ஏழை இந்த நாட்டுல வாழ இடம் இல்லைல்ல.
ஓட்டு மட்டும் வேணும்.
ஓட்டு மட்டும் வாங்கும் போது நீங்க நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்கிறேன், நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும்.
ம் ம்
அப்படியே அப்படியே வாக்கு அள்ளி அள்ளி வீசுவாரு. நாங்கள் வந்தால் ஆஹ் விடியல் தரா போறாரு, ஸ்டாலின் தான் வந்தாரு, இருட்டதான் கொடுத்தாரு.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு.
நாசமா போய் கிடக்கு Tamilnadu. இதுல இன்னமும் வரணுமா? இன்னமும் இருபத்தி ஆறுல வருவாராம். எதுக்கு எதுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்க மக்களை சாவடிச்சுட்டு அவங்க அப்பா பேரை வச்சு karunanithi நாடு அப்படின்னு பேரை எழுதிக்கிட்டு போயிடுவாங்க.
ம் இத்தனை கேள்விக்கும்
என்ன போங்கு வெக்க மேல ஊரான்னு தம்பி, அவங்க நாடு அவங்க நாடுன்னு கற்பனையில இருக்கேன். சரி, பைத்தியக்காரன் இருக்கான் தெரியுமா? எங்க அப்பா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பிச்சைக்காரன் வந்து படுத்து தூங்குவானான் திண்ணையில. அவன் வந்து ஒரு சட்டி வச்சுக்கிட்டு தூங்கி இருக்கான். அவனுக்கு சொத்தே சட்டி தான். இவன் வந்து ஒரு கனவு கண்டிருக்கான், ராஜா குதிரையில வர்ற மாதிரி. எதிர்க்க ஓங்கி உதைக்கிறான்னு சட்டியை உடச்சிட்டான். இருந்த சட்டியும் போச்சான். அதாவது கனவுல ராஜா மாதிரி கனவு கண்டு இருக்கிற சட்டியும் போட்டு உடைச்ச கதையா இவர் ஸ்டாலின் வந்து ராஜான்னு கனவு கண்டுகிட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி ஆறுல மக்கள் வந்து அடிப்பாங்க, சட்டி உடையிற மாதிரி உடையும்.